ஓம் கம் கணபதயே நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணீம். வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவது மே சதா. நேயர்கள் அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். நான் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இது நம்முடைய வார ராசி பலன்கள் நிகழ்ச்சி. நாம இப்ப பார்க்க போறது அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான ஒரு வார காலம். இந்த காலத்துக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ சந்திர பகவான் அனுஷம் நட்சத்திரத்தில் அமர்ந்து இந்த வாரத்தை துவங்குகிறார். அவிட்டம் நட்சத்திரத்திலே தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்கிறார். இந்த வாரத்துடைய பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை. இப்ப நவராத்திரி கொலு நடந்துட்டு இருக்கு இல்லையா? பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, விஜயதசமி. இந்த சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவதற்குரிய நேரம் நல்ல நேரம் பதினோராம் தேதி காலை பத்து மணியிலிருந்து பத்தரை மணி வரை உள்ள நேரம் நல்ல நேரம். நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய புத்தகங்கள் வாங்கி வைத்து நம்மளுடைய கல்விக்கு, நம்மளுடைய தொழிலுக்கு எந்த கருவிகள் உதவுகிறதோ அதையெல்லாம் வைத்து அதன் மீது ஒரு வெள்ளை துணியை சார்த்தி அதன் மீது சரஸ்வதி படத்தை வைத்தோ சரஸ்வதியை ஆவாகனம் செய்தோ சரஸ்வதி பூஜையை நம்ம கொண்டாடணும். நாவில் நம்முடைய நாக்கில கலைமகள் குடியிருந்தால் வாழ்க்கை நலமாக இருக்கும். ஆக சரஸ்வதி பூஜையை கொண்டாடுவோம். நவராத்திரியை விமர்சையாக கொண்டாடிய சரஸ்வதி பூஜையிலே மகிழ்ந்திருப்போம். எனதருமை மேஷராசி என்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்குன்னு உள்ள வேகம் இருக்கு பாருங்க. இந்த வாரத்திலையும் அதிக வேகம் இருக்கும். ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் புதிய முயற்சிகள் பண்ணணுங்கிற உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். பல மேஷராசிக்காரங்களால சும்மா வீட்டுல உட்கார முடியாது, எங்கேயாவது போயிட்டே இருக்கணும். வாழ்க்கை காலில் பம்பரம் கட்டிட்டு சுத்துற மாதிரி, சக்கரம் கட்டிட்டு சுத்துற மாதிரி வாழ்க்கை பம்பரமா சுத்திட்டு இருப்பா.
பயணங்கள் அதிகமாக செய்ய விருப்பமுடைய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சியான வாரம். சகோதர உறவுகள் குறித்த நல்ல செய்தி வரும். மேஷராசிக்காரர்களுக்கு பலருக்கு அவர்கள் ஏமாறுவதே சகோதரர்கள் விஷயத்துலதான். ஏதாவது ஒரு சொத்து தகராறு என் வாழ்க்கையில வரலைன்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரர்கள் கிடையாது. என்னுடைய சகோதரன் ஏமாத்திட்டான், என்னுடைய சகோதரன் நினைச்சபடி இல்லை அப்படின்னு ஒரு ஓரத்திலாவது ஒரு புலம்பல் இருந்துட்டு போகும். அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இப்ப பெறுகிறது. வியாபாரம் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவதற்கும் இந்த வாரம் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. சில மேஷராசிக்காரர்களுக்கு தொடை பகுதியிலே, பிறப்பு உறுப்புகள்ல இதுலெல்லாம் சில பிரச்சனைகள் கொடுக்கும். உடல் நலத்தை பார்த்துக்கணும். அக்டோபர் மாதத்திலே இன்று, அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த இரண்டு நாட்களும் புதிய முயற்சிகள் செய்யப்படாது. இந்த இரண்டு நாட்களும் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரெஸ்ட் ஆஃப் the டேஸ்ல நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பெண்கள் தங்கள் வாழ்க்கையில கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தங்களுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டமான வரவுகள் வந்து சேரும். வியாபார பெருமக்களுக்கு கடல் கடந்த வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். மாணவர்கள் புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வது, கல்வியில புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கெல்லாம் இந்த வாரம் அருமையா ஒத்துழைப்பு தருது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரராகவ பெருமாள். வீரராகவ பெருமாளை சேவை செய்யலாம், எல்லா நன்மைகளும் வரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு இது மகிழ்ச்சியான ஒரு வாரமா இருக்க போறது. மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றார். பலருக்கு காதல் மலரும் வாரம். ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் திருமணங்கள் கைகூடும். உங்களுடைய முக அழகு வசீகரம் பெருகும். மருத்துவ தொழிலில் புகழ் கிடைக்கும். கம்ப்யூட்டர் படித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடிய மனப்பான்மை இளைஞர்களுக்கு பெருகும். நின்று போன கல்யாணம் மீண்டும் கைகூடும். சில குடும்பங்களை கல்யாணம் நின்று போயிருக்கும், இந்த வரன் அமையாதுன்னு நினைச்சிருப்பீங்க. நெருங்கி வந்த கல்யாணம் தடப்பட்டு போயிருக்கும், இப்ப மீண்டும் கைகூடி வரும். அலுவலகத்திலே உங்க ஆபீஸ்ல கூட ஒர்க் பண்றவாளோட சில கருத்து மாறுபாடுகள் வரும். உங்களுக்கே வேலை செய்யறது சில சோம்பேறித்தனம் வரும். ஏதோ ஒரு காரணம் கருதி சில வேலைகளை தள்ளி போடணும்னு நினைப்பீங்க. தள்ளி போடாம உடனுக்குடனே செய்வது நல்லது.
தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பலருக்கு தேக ஆரோக்கியம் சம்பந்தமான, ஹெல்த் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருக்கும். நெஞ்சக நோய்கள், கேஸ்ட்ரிக் ட்ரபிள், வயிறு தொந்தரவு அதெல்லாம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு தேவையான கடன் உதவி கிடைக்க போறது, நல்ல முன்னேற்றம் இருக்கும். சகவாச தோஷம், நாங்க சில கூட்டாளிகளால் நண்பர்களால் சிலருக்கு சோதனைகளும் வரும். இந்த வாரத்துல நீங்க நினைத்த விஷயங்கள் கைகூட நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார். அவளை வழிபடணும். எல்லா நன்மைகளும் பெருகும், செல்வ செழிப்பு பெருகும். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசி அன்பர்களுக்கு சென்னிமலை ஆண்டவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடியவார். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சென்னிமலை முருகனுடைய அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுத் தருகிறார். இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான் வழிபாடு அவசியம் நீங்க செய்யணும். மூன்று கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்திலே நீச்ச நிலையில இருக்க. வியாபார ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. வியாபாரத்துக்கு சில போட்டிகள் வருவார்கள். வியாபார ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சிலருக்கு வீட்டை ஏதாவது ஒரு ரிப்பேர் போ செய்துட்டே இருக்க வேண்டியிருக்கும். பராமரிப்பு பணிகள் செய்ய வேண்டியிருக்கும். சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மனைவி பக்கபலமாக நீங்கள் வைத்துக் கொண்டால் பெரிய முன்னேற்றம் இப்ப வரும் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஆனா பொதுவாக மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு தலையெழுத்துனா, உங்கள் கணவர் அல்லது உங்கள் மனைவி நீங்க என்ன செய்தாலும் அவர்களுக்காக நீங்கள் விழுந்து விழுந்து செய்து கொண்டிருப்பீர்கள். எல்லாமே வாழ்க்கை நீங்க செய்வீங்க. ஆனா உங்க மேல ஒரு குறையோடையே இருந்து கொண்டிருப்பார்கள் உங்க லைஃப் பார்ட்னர். இல்லாவிட்டால் சிலருக்கு ரெண்டு களத்திரம்னு அமைஞ்சிடுறது மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏதோ ஒரு களத்திர தோஷம், ஒரு குறை வந்துடுறது. ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவானே உங்களுக்கு பாதகாதிபதி. ஆகவே லைஃப் பார்ட்னர் பல நேரம் உங்களோட ஒத்து போறது இல்லை. இந்த காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கார். வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். வெளிநாடு பயணங்கள் தொடர்பான ஆவணங்கள் இதெல்லாம் நீங்க ரொம்ப கவனமா வச்சுக்கணும். ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். நல்ல வேலை அமையும். வேலையில எந்த எதிர்ப்பு இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஆபீஸ்ல என்ன பிரச்சனை வரட்டும் சமாளிப்பீங்க. டிரான்ஸ்பர் சிலருக்கு அமையும், புதிய வேலை அமையும், அதிலும் வெற்றி கூடி நாட்டுவீர்கள். இது வியாபாரிகளுக்கு அருமையான சூழல் இந்த வாரம் நிலவ போறது. பெண்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்.
உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காந்திமதி அம்மன். அவளை வழிபடுங்க. முதல்ல சென்னிமலை முருகனை வழிபடணும், காந்திமதி அம்மனை வழிபடணும். இதெல்லாம் உங்க நன்மை தரும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம். ராசிக்கு இரண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்ச நிலையிலிருந்து இந்த மாதம் நடைபெறுகிறது, இந்த வாரம் நடைபெறுகிறது. ராசிக்கு அதிபதியான சந்திரன் நீச்ச நிலையிலிருந்து தான் இந்த வாரமும் துவங்குகிறது. எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறார் அப்படிங்கிறதே உங்களுக்கு கோடானு கோடி லாபங்களை, நன்மைகளை பெற்றுத் தரும். ஒரு ஒரு விஷயம் தடப்பட போறது, ஒரு விஷயம் நடக்க போறது இல்லை, இந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கும் என்று எது இருந்தாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. அந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்து விடுவீர்கள். நல்ல பணப்புழக்கம் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு தாயாருக்கு உடல்நல பிரச்சனை ஒன்று கொடுத்தது நிவர்த்தியாகும். உங்களுக்கு ஒரு மனக்கலக்கம் இருந்து அந்த விஷயம் நிவர்த்தி ஆயிடும். மனக்கலக்கம் நிவர்த்தி ஆகும். புதிய அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்கக்கூடிய யோகம் பல கடகராசிக்காரர்களுக்கு இப்பொழுது உருவாகும். சில பேர் உங்களுடைய உறவுகளுக்கோ நட்புகளுக்கோ திருமணம் நடப்பதற்கு காரணமா இருப்பீங்க. பலருக்கு காதல் அரும்பும் வாரம், காதல் வெற்றி பெறக்கூடிய வாரம் கடகராசிக்காரர்களுக்கு. புதிய வேலை மாற்றம் ஒன்று நிகழப்போகிறது. புதிய வேலையை நோக்கி நீங்க முயற்சி பிடிப்பீங்க. இந்த வேலை விஷயத்துல நீங்கள் வெற்றி பெறுவதற்கு அங்காள பரமேஸ்வரியை வழிபடணும். எல்லா நன்மைகளும் கைகூடும். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் நீச்ச நிலையில இந்த வாரத்துல இருக்கார். மனசுல ஏதோ பல்வேறு சிந்தனைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஓடிண்டே இருக்கும். இதை நினைக்கிறோமே, இது நடக்குமா? நாம ஒரு பயணம் செய்யறோமே, இந்த பயணம் வெற்றிகரமாக அமையுமா? பலருக்கு பயணங்கள் அமையக்கூடிய வாரம். ஆனால் அதனுடைய வெற்றிகளை பற்றி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் இப்ப உருவாகும். உங்களுடைய பயணங்கள் வெற்றியை தரும் வியாபாரிகளுக்கு. கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதீதமான லாபங்கள், சந்தோஷங்கள், நல்ல செய்திகள் மாணவர்களுக்கு உண்டு. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்க. தாய் வழி உறவுகள் உங்கள் மீது அன்பு காட்டுவார்கள். உலகத்திலே தாய் வழி உறவுன்னு சொல்றோம் பாருங்க, தாயுடைய அன்பு, தாய் மாமன் உறவு, பாட்டி உறவு, தாத்தா உறவு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும்.
ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது பிள்ளையார நமஸ்காரம் பண்ணணும். குடும்ப வாழ்க்கை அமைவதிலே தடை இருக்கும். ரெண்டுல கேது, ஏழுல சனி வக்கரம். குடும்ப வாழ்க்கை அமையறதுல இப்ப தடை இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க ஐயப்பன் வழிபாடு செய்வது, பிள்ளையார் வழிபாடு செய்வது, இதெல்லாம் ரொம்ப நன்மையை சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி தரும். யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. இதை நான் செய்து தரேன்னு இந்த வாரம் வாக்கு கொடுக்க கூடாது. ஆபீஸ்ல வந்து முக்கியமான கோப்புகள்ல உயரதிகாரி சொன்னாருங்கிறதுக்காக கையெழுத்து போட்டு சில பேர் பின்னால மாட்டிப்பீங்க. அப்படிப்பட்ட சூழல் இருக்கு, எச்சரிக்கை. உங்கள் மனசுக்கு ஒத்து வராத விஷயங்கள் கையெழுத்து போட வேண்டாம். புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதுசா கார், டூ வீலர் இதெல்லாம் வாங்குற யோகம் உண்டு. நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியமும் உண்டு. ஒரு நட்பு ஒண்ணு நேரம் பார்த்து உங்களை காலவாரி விடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கணும் சிம்மராசிக்காரங்க. கணவன் மனைவி உறவுல பெரிய வாக்குவாதங்களை வளர்க்காமல் அன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து செல்வது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நல்லது. அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருப்போரூர் கந்தசாமி முருகப்பெருமான். அவரை வழிபடுங்க, நன்மைகள் நடக்கும். எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு அந்த புதன் பகவான் நல்ல தன லாபத்தை தரப்போறார். ஆனால் பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் யார்ட்டையும் கோவப்பட்டு பேசக்கூடாது, எதிரையும் குறை கண்டுபிடித்து பேசக்கூடாது. இந்த சூரிய பகவானுடைய அமைப்பை பார்க்கும்போது தெரிகிறது, உங்களுக்கு வரவேண்டிய மேன்மைகளை எல்லாம் உங்க பேச்சினால நீங்க கெடுத்துக்கக்கூடிய காலகட்டம் இதுன்னு அர்த்தம். ஆபீஸ்ல உயரதிகாரிகிட்ட பேசினாலும் சரி, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் பேசுங்கள். ராசிக்கு பத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கார். நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்போறார். கன்னிராசிக்காரர்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு கிடைக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் இது அருமையான நேரம். இப்ப சுக்கிர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு கல்யாண விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை தரும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கு அருமையான நேரம். கடல் கடந்து செல்வதற்கு, வெளியூர்களில் பணியாற்றுவதற்கு இதெல்லாம் இந்த நேரம் உங்களுக்கு யோகம் தரப்போறது. குரு பகவானுடைய அனுக்கிரகம் காரணமாக பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லா அமையும். மூத்தவர்கள் உதவி செய்வார்கள். அதே நேரத்தில் மூத்த சகோதரனோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு வரலாம். சிலருக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்குற காலகட்டம் இதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு நன்மைகள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் துர்க்கை. அவளை வழிபடுங்கோ, எல்லா நன்மைகளும் பெருகும். துலாம் ராசி அன்பர்களே, துளாராசிக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியான ஒரு வாரம். பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் உங்கள் யோகாதிபதி சாரத்துல தன்னுடைய பயணத்தை துவங்குகிறார். இந்த வாரம் நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சிந்தனைகள் மாணவர்களுக்கு பெருகும். அதே நேரத்துல கூடா நட்பு ஒன்று உருவாகக்கூடிய காலகட்டம். சனி பகவான் வக்கரமா அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒரு கேளிக்கை விஷயங்கள் ஏதாவது சில பேர் பார்ட்டியில் கலந்துக்கிறீங்க, நைட்ல நடக்கக்கூடிய பார்ட்டியில் கலந்துக்கிறீங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிற போது நண்பர்களை நம்பி பார்ட்டிக்கு போனோம், சிக்கல்ல மாட்டிட்டோங்கிற அமைப்பு சில துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எங்க வெளியே போனாலும் பொழுது இருட்டுவதற்கு முன்பாக வீட்டுக்கு வந்துடணும். துளாராசி இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு அது ரொம்ப நல்லது. இரவு நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்றதுதான் உங்களுக்கு பாதுகாப்பை தரும். உங்கள் வீட்டிலே துளாராசி இளம்பெண்கள், இளைஞர்கள் இருந்தால் அவருடைய பாதுகாப்புல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பொழுதுபோக்கு விஷயங்கள் என்று சொல்லி தவறான பொழுதுபோக்கு விஷயங்கள்ல துளாராசி இளைய இளையவர்கள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல பாக்கியாதிபதி புதன் ராசியில் அமர்ந்துட்டு பிசினஸ்ல பெரிய வளர்ச்சியை தரப்போறார். பொருளாதாரத்தில் நல்லதொரு மேன்மை நிகழக்கூடிய ஒரு காலகட்டம். பாதகாதிபதி ராசியில நீச்சம் பெறுகிறார். தந்தை வழி உறவுகளுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்துல உங்கள் பேச்சில ஒரு கவர்ச்சி இருக்கும். உங்கள் பேச்சிற்கு பிறர் வந்து மகுடிக்கு மயங்கிய பாம்பு போல உங்கள் பேச்சிற்கு மயங்குவார்கள். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்கும். மூதாதையர் சொத்துக்கள் வந்து சேரும் நல்ல யோகம் உண்டு. சகோதர ஒற்றுமையும் மிகச் சிறப்பாக இருக்கும். இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நல்ல வேலை வாய்ப்பு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் இப்ப கைகூடும். ஆறுல இருக்கக்கூடிய ராகு மகாலட்சுமியுடைய அனுக்கிரகத்தை பெற்று தருகிறார். நல்ல செல்வ செழிப்பு துளாராசிக்காரர்களுக்கு இப்ப வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகேன். ஹயக்ரீவரை வழிபடுங்கோ, நன்மைகள் பெருகும்.
எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா சுபக்கிரகம் குரு கிரகம் உங்களை பார்க்கறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல காசு பணம் சேரணும்னா குருவுடைய அருள் வேணும். பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்கான்னு பார்த்துக்கிறதுக்கே ஜாதகத்துல குரு நல்லா இருந்தாருன்னா இவங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இப்ப குருவுடைய பார்வை உங்கள் மேல இருக்கிறதுனாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இப்ப நல்ல சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் குடும்பத்துல கூடி வரும். அதே நேரத்திலே ஆறுக்குரிய செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கார். உங்க ராசிநாதனும் அவர்தான். எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கார். சமயம் பார்த்து பழி வாங்கணும்னு சிலர் நினைக்கிறாங்க, அதில் கொஞ்சம் கவனமா இருக்கு. ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம், ஏதாவது ஹெல்த் இஷ்யூ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. நாலாம் இடத்திலே சனி வக்கரம். ஆகவே தன்னுடைய உடல் நலத்திலே தேக ஆரோக்கியத்திலே அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் இந்த வாரம் மிக அவசியம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு நடைபெறுகிறது. திடீர் அதிர்ஷ்டமாக வியாபாரம், வேண்டாம் சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு வியாபாரத்தை கைவிட்டுருவோம் நினைச்ச விஷயம் கூட புதிய தொடர்புகள் ஏற்பட்டு வியாபார வளர்ச்சி உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கு பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளணும். தினந்தோறும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வந்தால் உங்க மனசுல உள்ள அத்தனை விஷயங்களும் கைகூடும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது. அற்புதமான உண்மை. சூரியன் அமர்ந்திருக்கார் பதினோராம் இடத்துல. அவர் நீச்சல் நிலையில இருக்கார், அதெல்லாம் நமக்கு கவலை இல்லை. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் பல தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமண உறவிலே பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவருக்கு சில ஹெல்த் இஷ்யூவோ அவரோட பிரிவோ இல்லாட்டா அவருக்கு கருத்து மாறுபாடோ அவரோடு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர், நீங்க ஆணாக இருந்தால் உங்க லைஃப் பார்ட்னர் சில பேர் வந்து உங்களுடைய பிரிந்து போகக்கூடிய எண்ணமும் உங்களுக்கு வரும். சில குடும்ப இடங்கள்ல வந்து மனைவிக்கு வேலை கிடைத்து வேலை நிமித்தமாக பிரிவதும் உண்டு, அதுவும் நடக்கும். எது எப்படி இருந்தாலும் அடிமனதிலே வேலையை பற்றியோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயமோ உங்களை உறுத்திண்டே இருக்கு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தணும். வெண்ணெய் காப்பு செய்வது என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும். நிறைய பேருக்கு உடம்புல கேஸ்ட்ரிக் ட்ரபிள் போன்ற தொந்தரவுகள் இருக்கும். நெஞ்சகத்துல ஏதோ பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிற பயமும் இருந்துட்டு இருக்கும். பத்தாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறது தினந்தோறும் விநாயகரை போய் வழிபடுகிற போது உங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். குடும்பத்தில் எல்லா நன்மைகளும் உருவாகும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். குறிப்பா வியாபாரம் உங்களுக்கு சிறந்த முறையில் அமையும். படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை படிப்பு சம்பந்தமான எந்த முயற்சியாக இருந்தாலும் வெற்றி பெறும். அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். சுதர்சன பெருமாளை வழிபடுங்கோ, நன்மைகள் நடக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இப்போ உங்களுக்கு லாபத்தில் அமர்ந்து இந்த வாரம் பயணத்தை துவக்கிறார். ராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல வக்கர நிலையில இருக்கார். நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் அதிகமா நம்ப வேண்டாம் இந்த வாரம். சில நண்பர்கள் நம்பிக்கை துரோகம் செய்வார்கள். ஆனா நீங்க உங்களுடைய பேச்சால் கெட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஒருத்தர் மேல அவரை பத்தி தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு உன்னை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிறீர்கள். சிலரை பகைத்துக் கொள்கிறீர்கள். அதை தனிச்சுக்கணும், குறைச்சுக்கணும் நீங்க. ஆனால் தெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கு. எந்த சிக்கல் வந்தாலும் தப்பிச்சுக்கலாம். சுக்கிர பகவான் இப்பொழுது உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கார். கண்கள் தொடர்புடைய பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். மனைவியோடு சிலருக்கு கருத்து மாறுபாடுகள் இருக்கும். இளைஞர்களுக்கு அற்புதமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகத்தினாலே எப்படிப்பட்ட எதிர்ப்புகளையும் வெல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இப்ப வெளிப்படலாம். இந்த காலகட்டம் பெண்களுக்கு தங்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டம். ஆனால் அலுவலகத்துல ப்ரமோஷன் போன்ற செய்திகள் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அவருக்கு டெய்லி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கோ, நன்மைகள் பெருகும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு அருமையான வாரம். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்கார். அதே போல பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தருவார். பொருளாதார வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். இது வரைக்கும் இந்த பொருளாதார தட்டுப்பாடுகள் நீங்கும், நல்ல பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏதோ ஒரு மனக்கலக்கம் மட்டும் அப்பப்போ வந்துட்டு போறது. இந்த மனக்கலக்கம் இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொன்னா நாச்சியார் கோவில்ல போய் கல் கருடனை தரிசனம் பண்ணணும்.
கல்கருடன் வழிபாடுங்கிறது எப்படிப்பட்ட துன்பங்களையும் போக்கும். நாச்சியார் கோவில் சென்று வழிபாடு செய்யணும். பிசினஸ்ல புதிய முயற்சிகள் செய்வீங்க, வெற்றி கிடைக்கும். அதை போல வேலை வாய்ப்பு மிக அருமையாக அமைய போகிற ஒரு காலமாவது இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அந்த வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு இந்த வாரம் ட்ரை பண்ணுவீங்க. நன்மைகள் கைகூடும். ஒரு புத்திசாலியாக ஒவ்வொரு செயலையும் உங்களை நிரூபித்து காட்டுவீர்கள். அவ்வளவு அருமையான வாரம். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் கருடன். அவரை தரிசனம் பண்ணுங்க, நன்மைகள் பெருகும். ஓம் பக்ஷி ராஜாய வித்மகே சொர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயான்னு சொல்லிட்டே இருக்கும், நன்மைகள் பெருகும். எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்திலே தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். மிகுந்த நன்மைகள் பெருகக்கூடிய ஒரு காலம் இது. இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்துட்டு உங்களுடைய திருதய ஸ்தானத்தை பார்க்க போறார். இது வந்து காதல் உணர்வுகளை அடிமனதிலே அதிகம் தரக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதார முயற்சிகள் பெரிய வெற்றியை தரும். எல்லாமே இருக்கு இந்த வாரம். ஃபாரின் போயிட்டு வரணும், ஒரு சுற்றுலாவாவது போயிட்டு வரணுங்கிற எண்ணம் மீனராசிக்காரர்களுக்கு இப்ப பெருகும். வேலை சம்பந்தமாகவோ பிசினஸ் சம்பந்தமாகவோ அட்லீஸ்ட் சுற்றுலாவோ போயிட்டு வரணும்னு பெருகும். சூரிய பகவான் அட்டமத்துல உட்கார்ந்து இருக்கார். உங்கள் பாதகாதிபதியோடு இணைந்து ஆறுக்குரியவன் சேர்ந்திருக்கான். அது மனசுல வச்சுக்கணும். மறைமுக எதிரிகள் இருக்கிறார்கள். ஆறுக்குரியவனும் பாதகாதிபதியும் ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். மறைமுக எதிரிகள் உங்களை தாக்கலாம் நினைக்கிறாங்க. உங்க வேலைக்கு பிரச்சனை பண்ணலாமா, உங்க வாழ்க்கைக்கு பிரச்சனை பண்ணலாமா என்று எதிரிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த வாரம் அவசியம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். தினந்தோறும் நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணினேன்னா உங்கள் எதிரிகள் பயந்து போயிடுவா. அது தெரிஞ்சுக்கோங்க. நரசிம்மர் வழிபாட்டை செய்யுங்க. அரசு துறையிலே இருக்கக்கூடியவர்கள் உங்களை ரொம்ப நேர்மையாளராக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதிராக ஒரு சதிவேலை பின்னப்படுகிறது, அதை தெரிஞ்சுக்கணும். அரசியல்வாதிகள் தங்கள் உடல் நலத்திலே அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல நீங்க ஈடுபாடு காட்டுவது நன்மையை தரும். அதிக ஈடுபாட்டு, குறைந்த முதலீடு, அதுதான் இப்ப நல்லது. அதிக முதலீடு பண்ணக்கூடாது.
வீடு வாங்கணுங்கிற வாய்ப்புகள்ல இப்ப நல்ல கூடி வரும். கார் வாங்குற யோகம் கூடி வரும். டூ வீலர் வாங்குற யோகம் கூடி வரும். அவ்வளவு நன்மை நல்லா இருக்கு. பெண்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டு. எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிற நல்ல வாரம். இந்த வாரத்துல நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயரை வழிபட வழிபட எல்லா துன்பங்களும் விலகும். அஞ்சனா கர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டக்கிரக விநாசாய ஹனுமந்தமுபாஸ்மகே அப்படின்னு சொல்லி சொல்லி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. எல்லா நன்மைகளும் பெறும்.